மணி 3:50, 5 நிமிஷத்துல வண்டி விட்டுருவோம். பஸ்ஸ வர சொல்லுங்கண்ணே. அண்ணே பஸ்ஸ வர சொல்லுங்கண்ணே. அண்ணா இருக்கிற பஸ் எல்லாம் வர சொல்லிருக்க. ஓரம் ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க. பஸ்ஸ ஓரம் கட்டுமாறு கேட்டுக்கொள்ளணும்.
நாலு யாருப்பா?
ஆகாது ஒண்ணு சொல்லாதீங்கப்பா. பஸ்ஸ ஓரம் கட்டுமாறு கேட்டுக்கொள்ளணும். எத்தனை நேரம் இருந்த பாலனே பஸ்ஸ ஓரம் கட்ட கேட்டுக்கொள்கிறோம். பஸ்ஸ ஓரம் கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா நம்பர் 6. அண்ணா நம்பர் 6. 6 நம்பர் மாட்டை கொண்டு வாங்க. 6ஆம் நம்பர் மாட்டை கொண்டு வாங்க. நம்பர் 6.
அப்பா அண்ணே சீட்டு என்ன என்ன அண்ணே
எல்லாரும் சேர்ந்து கத்துனா எப்படி?
5 போங்க.
அண்ணா 6ஆம் நம்பர் மாடு மற்றும் 9ஆம் நம்பர் தான் மாடு.
எட்டாம் நம்பருக்கு போங்க. எட்டாம் நம்பர் மாட்டப்படி
வந்தா
6 மற்றும் 9.
ஆளுக்காக ஒன்னோட சொல்லாதீங்க, கரெக்டா சொல்லுங்க.
6 மற்றும் 9.
அண்ணே மைக்கு கொஞ்சம் பேசாம இருங்க. எட்டாம் நம்பர் நீங்க பின்னாடி போங்க. படிங்க, நான் தான் கொண்டு விட்டேன். எட்டாம் நம்பர் போங்க பின்னாடி, அப்படியே போங்க, அப்படியே போங்க. எட்டாம் நம்பர் நாட்டாணி சூர்யா ஓட்டுற மாடு எட்டாம் நம்பர் சீட்டு போங்க அப்படியே.
நான் 6ஆம் நம்பர் மாட்டை கொண்டு வாங்க.
ஓகே
நம்பர் 6.
மூணா அண்ணே நாலு யாரு? அண்ணே நாலா? அண்ணே நாலாம் நம்பர் யாரு சொல்லுங்க? நாலாம் நம்பர் பாருங்க, நாலு பாருங்க, இந்த பக்கம் 4 5. ஓகே. Bus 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 அண்ணே ஆலமரத்தில் நிற்கிற பஸ், ஆலமரத்தில் நிற்கிற பஸ் ஒரு ஓரமா லெப்ட் எடுப்பாருங்க. ஆறாம்
அதான் சொல்லியாச்சுங்க. ஆலமரத்துக்கிட்ட இருக்க பஸ்ஸ ஓரமா நிப்பாட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆலமரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பஸ்ஸ ஓரமாக நிறுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பா மத மாட்டை முன்னாடி எடுத்து வைக்க.
மொத மாட்டை நகர்த்துங்க கொஞ்சம்.
கயிறை கீழே போடு, கயிறை வெளியில இருங்க. மொத மாட்டை முன்னாடி எடுத்து வைங்க. மொத மாட்டை முன்னாடி எடுத்து வைங்க. ஏறி உட்காந்து மெதுவா நகட்டுங்க மாட்டை. மாடு விடுறது தயார் இருக்கு. மொத மாட்டை முன்னாடி இழுத்து வைங்க. 1 2 3. அண்ணே நாலாவது மாடு பூட்டினதுக்கு அப்புறம் இழுத்து வைங்க. நாலாவது மாடு பூட்டினதுக்கு அப்புறம் இழுத்து வைங்க. 5. நாலாவது மாடு பூட்டிட்டு இழுத்து வைங்க முன்னாடி. போட்டுட்டோம், மாடு போட்டுட்டோம் இருங்க. மாடு பூட்டி இழுத்து வைக்கணும். நிப்பாட்ட அப்படியே. அண்ணே வேகத்தை நிப்பாட்ட பண்ண மாட்டேன், வேகத்தை நிப்பாட்ட பண்ண மாட்டேன். ஊத்திக்கிட்டு ஓகே புடிச்சுக்கிட்டு மெதுவா போங்க. நாலாவது மாடு உள்ள வைங்க.
ஆறாம் நம்பர் போங்க முன்னாடி. அண்ணே மெதுவா மாடு விடுற மாதிரி டக்குனு கிளம்பிடும். மெதுவா மெதுவா போங்க. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் முன்னாடி போங்க, நல்லா போங்க. 5 ஆறாம் நம்பர் ஆர்கே படவையில் போங்கண்ணே. மெதுவா கொண்டு போயிருங்க அப்படியே மெதுவா. Okay okay okay. 6 மெதுவா போங்க. ஆறாம் நம்பர் மெதுவா போனேன். நானே மாடு முன்னாடியே எடுத்து வைக்கிறோம், யாரும் மாடு விட்டுறாதீங்க. ஆறாம் நம்பர் போங்க. ஏழாம் நம்பர் கொண்டு வைக்கிறேன். ஏழாம் நம்பர் மெதுவா கொண்டு வைங்க. அண்ணே செருப்பு பண்ண விடுறதுங்கண்ணே. எட்டாம் நம்பர் மெதுவா கொண்டு வைங்க. நாட்டாரு சூர்யா ஓட்ட மாட்டேன், கொஞ்சம் நாட்டுங்க ஆரம்பிச்சா. எட்டாம் நம்பர் அண்ணே 9 9 நம்பர் 9? வர வர
பிரச்சனை இல்லாம நிக்குது அது பாட்டுக்கு.
வீடியோ
மெதுவா போங்க. மாடு இழுக்க முடியாது, மாடு விடாதீங்க.
எடுத்துட்டு வந்துட்டாங்க இந்த.
அண்ணே மெதுவா மெதுவா. அண்ணே கருப்பு தானே மாட்டை இழுத்து பிடிச்சிருங்க. மாடு விட்டுறாதீங்க. அண்ணே பொறுமையா இருக்க, மாடு விட்டுறாதீங்க.
வாங்க மாமா முன்னாடி போவான்.
அண்ணே மணித்தனை பின்னாடி வாணே, மணித்தனை மணித்தனை பின்னாடி போனே. அண்ணே மாடு கூட்டிக்கிட்டா விட்டுறாதீங்க. மாடு கூட்டிக்கிட்டா விட்டுறாதீங்க. விசில் ஊதுறது ஊதாதீங்க. விசில் ஊதுறாங்க ஊதாதீங்க. மாடு கூட்டிக்கிட்டா பின்னாடி விசில் ஊதாதீங்க. அண்ணே வாழைக்காய் தயாரா இருங்க. வாழைக்காய் தயாரா இருங்க. மணித்தனை பச்சை கொடி காட்டாத, பச்சை கொடி காட்டாத. வாழைக்காய் தயாரா இருங்க.
அப்படியே
விடுங்க. விசில் ஊது.
3:52 வண்டி வானத்தை விட வானக்கார வானத்தை விட வண்டி வருது வண்டி வருது வண்டி வருது வண்டி வருது. நடுமாடு நடுமாடு நடுமாடு. வானத்தை விட வானத்தை விட. 21 வண்டி நடுமாட்டுல நடுமாட்டுல 21 வண்டி. ஓரா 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 ஓரா. பஞ்சாயத்தார் வண்டியை தவிர பின்தொடர்ந்து எந்த வண்டியும் போடாது.
பின்னாடி பஞ்சாயத்தார் பின்னாடி பஞ்சாயத்து பின்னாடி போகக்கூடாது.
நடந்து போறதுக்கு தானே.
நடு.